யாருங்க நீங்க ஏன் பேரை கரெக்டா சொல்லி கூப்பிடுங்க எனக்கு எல்லாரும் பேரும் தெரியும் ஒரு பேடி இருந்தா கூடு பத்தவையாப்பா ம்

நீ வருதுல மத்த உங்களுக்கு என்ன பார்த்து வந்துருவே நான் செத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு இல்ல இது நீ சேர்த்து பதினஞ்சு வருஷம் ஆகுதா இந்த கதை தான் வேண்டாங்கிறது இதையெல்லாம் சுடுகாடு உட்காந்து நீ சொன்னா நான் பயந்துட வேண்டிய நினைக்கிறியா பேய்க்கும் மனுஷனுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாது நான் எத்தனை பேருக்கு சேவை பண்ணி விட்டுருக்கேன் நல்லா காட்டு மூஞ்சியா என்ன பாது மூஞ்சி மண்டை விளாட்டு வச்சிருக்கேன் கத்தியை வச்சா மலமான்னு வர வேண்டாமா என்ன இது உங்க சர்வீஸ்க்கு நேரம் மூணு மூஞ்சி முடிச்சிடுவீங்க இது எலி மேறியே மூஞ்சி இருக்கு இதுக்கு இவ்ளோ நேரமா சீக்கிரம் வலிச்சிட்டு வாங்களே ஹ என்ன இது ஆ ஆ உம் உம் வாழ்க்கையில உனகாண்டே எவனுகுமே நான் சேவிங் பண்ணி விட்டதில்ல ஆமா டா காசு கொடுத்துப் போயா புலிக்குள்ள வா தரேன் புலிக்குள்ள நான் எதுக்கு வரணும் அங்கதான் தான் வெச்சிருக்க உடயா அங்க

என் கல்யாணத்தை நீங்க பார்த்தது இல்லையா அப்ப நான் பெருக்கலே ரொம்ப நல்லதா போச்சு கூட்டம்னா கூட்டம் உங்கூட்டு கூட்டம் எங்கூட்டு கூட்டமா கோகுள்ள ஊரே திரண்டு வந்து நின்னுச்சு கூட்டத்தை என்னால சமாளிக்கவே முடியலம்மா கல்யாணத்துக்கு மொழி மாத்திரம் விழவே இல்ல ஏய் அப்படி எல்லாம் போய் சொல்றேன் நம்ம கல்யாணம் அப்படியே நடந்தது என்ன கூட்டிட்டு ஓடி போய் தர தாரை அதுவும் இல்லாம தாரைக்கு வாங்க கூட கையில காசு இது பிறகு அருணா கௌதம் தான் என் கருத்துல கட்டினேன்

இப்போ இந்த பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறியே புருஷனும் பொண்டாட்டி அவ்வளவு அன்னி ஒண்ணி ஆகிட்டீங்களோ இல்ல கவுண்டர் சரசு எங்க கூட பேசுறதே இல்ல விவரம் தெரிஞ்ச பொண்ணு எங்க பேசினா நேரம் வீணாயிருமோ நினைக்கிறது போட்டிருக்கு என் வீட்டுக்காரிக்கு அதெல்லாம் தெரியுது இல்ல பேசிய பொண்ணு போக்கிடுறான் அதெல்லாம் ஒண்ணு இல்ல கவுண்டர் என் கூட பேசுறது இல்ல என்ன தொட கூட விடுறது இல்ல கவுண்டர் உன் பொண்டாட்டி பாக்குறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா இருக்கா நீ பழனி மலை படிக்கட்டு மாதிரி கோணல் மாணவமா இருக்க ஏதோ ஒரு பொய்யை சொல்லி நான் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன் அது இப்ப வந்து உதைக்குது இங்க பார் நான் ஒரு ஐடியா தர்றேன் அது படி நட எல்லாம் சரியாயிடும் என்ன ஐடியா கவுண்டர் நீங்க பேசாம மெட்ராஸுக்கு போய் யாரையாவது புடிச்சு ஏதாவது ஒரு வேலையில சேர்ந்து நாலு காசு சம்பாரிச்சிட்டு நாகரீகமா வாங்க அப்புறம் பாருங்க சரசு காலம் எல்லாம் உங்க காலடியில விழுந்து கிடப்பா என்ன ஒரு மாதிரி சோமா கொந்திருக்கீங்க சாமியாரா போன எங்க அண்ணன் ராத்திரி கணவர் வந்தான்டா அவ மட்டும் திரும்பி வந்து ஒரு பத்திரத்துல கையெழுத்து போட்டானா இந்த தரிசா கிடைக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான் தாண்டா சொந்தக்காரன் அப்புறம் இந்த கத்தி கல்லும் பொட்டியும் வச்சிட்டு இருப்பா தூக்கி விட்டு பண்ணையா ரேஞ்சுக்கு வந்துடும்டா அவன் எப்ப வரப் போறானோ கையெழுத்து போடப் போறானோ நம்ம அண்ணன் ஏன் சொன்னா கண்டுபிடிச்சிரு போறாரு ஒரு நாளைக்கு கொண்டாது நிப்பாட்டானா இல்லன்னு பாருங்க போடா புண்ணாக்கு அவன தேடி சுத்தாத ஊர் இல்ல தேடாத நாடு இல்ல அவன் கிடைக்க மாட்டான்டா சரி அண்ணன் பேர் என்ன அருணாச்சலம் அருணாச்சலம் ஏய் சம்சாரம்

சாப்பிடும்போது என்ன தடங்கள் இந்த பத்திரத்துல ஒரு சின்ன கையெழுத்து போட்டு அப்புறம் சாப்பிடுங்க இந்த ஆண்டியிடம் கையெழுத்து வாங்கி என்ன செய்ய போகிறீர்கள் நீங்க ஆண்டியா அரநாதச்சரம்ங்கறதுங்களுக்கு தான் தெரியே போடுங்க தंगल சித்தம் என் பாக்கியம் எங்கு தீட்ட வேண்டும் கீழ தீட்டுகள் ஆ கீழنا இங்கே அப்படி போடுங்க போடுங்க ஆ இப்ப சாப்பிடுங்க

நீங்க ரெண்டு பேர் இந்த ஊரு எல்லையிலேயே இருக்காது ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடு வெத்தல பாக்கு நீ மடிச்சு குடுத்தியா சோறு அவனுக்கு ஊட்டி குடுத்தியா மடியா நீ படுக்க வச்சா நீ அடியாய் கொண்டு முடிவு பண்ணுவேன்